கடற்கரையில் புத்தரின் புதையலுடன் கரை ஒதுங்கிய பொக்கிஷம், கொடிகட்டி பறந்த அடையாள சின்னம். இந்தியாவின் ரகசியத்தை திருட வேறு நாடுகள் ஊடுருவ முயற்சியா? அந்த ரகசியம் என்ன? இந்த காணொலியில் விரிவாக காணலாம். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அருகே புதுப்பட்டினம் மீனவர் பகுதியில் கடலோரத்தில் அதிகாலை ஐந்து மணி அளவில் ஏதோ வித்தியாசமான தோற்றத்துடன் ஒரு கப்பல் ஒன்று மிதந்து வந்துள்ளது. இதனை பார்த்த மீனவர்கள் உடனடியாக அதை கரைக்கு இழுத்து வந்துள்ளனர். மேலும் மத்திய காவல்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து சோதனையும் செய்து பார்த்தனர். பின்னர் அது புத்தர் கொடி மற்றும் திருவுருவ படத்துடன் இருந்த ஒரு கப்பல் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் புத்தரின் படத்திற்கு பூஜையும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அதில் மியான்மர் நாட்டில் உருவாக்கப்பட்ட வாட்டர் can, noodles packet, அழுகி போன நிலையில் வெங்காயம், அரிசி, உணவுப் பொருட்கள் இருந்ததாகவும் தெரிகிறது. இது இந்தியாவின் ரகசியத்தை வேறு ஏதேனும் நாடுகள் திருட முயற்சிப்பதாகவும் வேறு நாடுகள் இந்த மிதவை கப்பலை அனுப்பியிருக்கலாமா என்ற நோக்கத்திலும் போலீசார் தற்போது விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் இந்த படகில் மூங்கில் மற்றும் சவுக்கு கட்டைகளால் முழுவதும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் உள்ளே கோவில் போன்ற அமைப்பும் செய்யப்பட்டுள்ளது.